உலகத்திலேயேவும் நான்காவது தூண் அப்படின்னு போற்றக்கூடிய ஒரு துறை இருக்குது அப்படின்னா அது நம்ம பத்திரிகை துறை அப்படின்னு சொல்லலாம். அந்த பத்திரிகை துறையை நடத்துகிற இந்த டெலிவிஷன், அதாவது டிவி டிவி அதாவது எந்த டிவியாக வேணால் இருக்கணும், டிவின்னு சொல்கிறது சேனல்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சன் டிவி, கே டிவி, அப்படிப்பட்ட ஊடகங்கள் வந்து இப்போது எந்த மாதிரி வேலையில் இறங்கியிருக்கு அப்படின்னா, ஒரு அஞ்சு பேர் ஆண்கள், ஒரு அஞ்சு பேர் பொம்பளை பிள்ளைகளை வச்சு ஒரு ஒரே வீட்டுக்குள்ளே அடைச்சி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் என்ன பேருன்னு சொல்லி நம்ம சொல்ல வரல, இருந்தாலும் அதில் ஒருத்தவன் இருக்கான், வாட்டர் மெலன் ஸ்டாரான். ஐயோ, அவனை கண்டாலே கேட்டால் சூர்யா ஆக்ஷன் பண்ணுறானா, ஆக்ஷன் பண்ண சூர்யாவோட ஆக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லி இந்த தாயொலி அவன் வந்து அவன் என்னத்தான் இருக்குன்னு தெரியல, அவனெல்லாம் கூப்பிட்டு ம் ஒரு BIGBOSS அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறீங்களே, உண்மையிலே BIGBOSS அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து இவ்வளோ மட்டமாக இவ்வளோ கேவலமாக போகும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த நிகழ்ச்சி எதுக்கு நடத்துகிறீங்க நீங்கள்? முத அப்படியே சமூக சிந்தனையை வந்து நீங்கள் அப்படியே ஊற்றி அப்படியே விதைச்சி தள்ளிடுறீங்களோ இந்த BIGBOSS நிகழ்ச்சியில். உங்கள் காசுக்காக அடுத்த வீட்டை வந்து எட்டி பார்க்குற நிகழ்ச்சி தான் இந்த BIGBOSS நிகழ்ச்சி. ஏன் மொதல் வந்து அந்த காலத்தில் நம்ம வீட்டில் ஒரு திண்ணை இருக்கும், திண்ணையில் வந்து ஒரு நாலஞ்சு பாட்டிமார்கள் சேர்ந்துக்கிட்டு புரணி பேசுவாங்க. அதே மாதிரி தான் இந்த இதுலேயும் ஒரு அஞ்சு ஆம்பளை பையங்க அஞ்சு பொம்பளை பிள்ளைகளை உள்ளே இறக்கி விட்டு ஆம்பளை பையங்க தனியாக புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க, இங்கிட்டு பொம்பளை பிள்ளைங்க தனியாக புரணி பேசிக்கிட்டு இருக்கு. இந்த வேலைக்கு வந்து பேர் என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியாமல் BIGBOSS அப்படின்னு சொல்லி போட்டாங்க. உண்மையிலேயே இந்த நீதிமன்றங்கள் ஏதாவது கொஞ்சம் நீதிபதி இருந்தீங்க அப்படின்னா முதல்ல அந்த BIGBOSS ஒரு நிகழ்ச்சியை வந்து தடை பண்ணி விடுங்க, சரிங்களா? இதை வேற டிவியில் போட்டு இருக்கிற மக்கள் வந்து நான் பிக் பாஸுக்கு போவேன், இந்த இன்ஸ்டாகிராமில் பிரபலமான உடனே Bigg Boss Bigg Boss Bigg Boss கூப்பிட்றாங்க, BIGBOSS கூப்பிட்றாங்க அப்படின்னு வாங்க. பிக் பாஸில் வந்து சம்பளத்துக்காக எதை வேணால் விற்கிறாங்க, சரிங்களா? BIGBOSS நிகழ்ச்சியை முதல்ல தடை பண்ணுங்க. அதில் என்னதான் கருத்து என்னதான் கருத்து இருக்குன்னே தெரிலங்க. பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க முத கொண்டு கெடுத்து வச்சுருக்கானுங்க அந்த நிகழ்ச்சியை பார்த்து. உண்மையிலே அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நான் ஐஏஎஸ் ஆகிட்டேன், கலெக்டர் ஆகிட்டேன், இல்லை தாசில்தார் ஆகிட்டேன், டாக்டர் ஆகிட்டேன், இன்ஜினியர் ஆகிட்டேன், ஏதாவது ஒரு இது சொல்லுங்கள், சமூக சிந்தனை ஏதாவது ஒன்று இருக்கா? ஆ புரணி பேசுறதுக்கு எதுக்குங்க இந்த நிகழ்ச்சி? ம் முக்கியிலே உண்மையிலேயும் இந்த விஜய் சேதுபதியெலாம் ரொம்ப மதிக்கத்தக்க மனுஷன்தான் உண்மையிலே. ஆனால் இந்த அளவு கீழ்மட்டமான வேலையெல்லாம் போய் பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி கூட காசுக்காக ஒரு அதை தான் சொல்கிறேன்ல, ஒரு நடிகனை நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறது இதுக்காக தான். காசுக்காக எந்த வேலை வேணால் பார்ப்பாங்க, சரிங்களா? அதனால் உண்மையிலேயும் இந்த தடை பண்ண வேண்டிய நிக நிகழ்ச்சி அப்படின்னா இந்த BIGBOSS. எப்படியோ கரகாட்டத்துக்கெல்லாம் தடை பண்ணுறீங்க, ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கெல்லாம் கோர்ட்டு தடை பண்ணுறீங்க, அப்படியே இந்த புரணி பேசுகிற நிகழ்ச்சியான பிக் பாஸுக்கும் கொஞ்சம் தடையை வாங்கி விட்டு போங்க சார்.